சிவாய நம. உண்ணாமுலை உடனாகிய அண்ணாமலையாரின் திருவடித்தாமரைகளையும் ஞான குருநாதராக விளங்கக்கூடிய மணிவாசகப் பெருமானின் குருவருளாலும் 12 திருமுறைகளில் 8ஆம் திருமுறையாக இருக்கக்கூடிய திருவாசகத்தில் உள்ள இரண்டாவது பதிகமாக விளங்கக்கூடிய கீர்த்தி திரு அகவலில் உள்ள வரலாறுகளை சிந்திக்க இறையருள் கூட்டி வைத்துள்ளது. அன்பர்களே, அந்த வரிசையில் இன்றைய தினம் 17, 18 ஆகிய இரண்டு வரிசை எண்களை சிந்திக்க உள்ளோம். கேவேடுவராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கிய வரலாறு. சிவபெருமான் ஓர் முறை நந்தி தேவரை கைலையின் கண் வாயிலில் இருந்து பார்க்கும்படி பணித்தார். பின்பு அம்மையாருடன் ஓர் தனியிடத்தில் அமர்ந்து அம்மைக்கு சிவ ஆகம பொருள்களை விளக்கிக் கொண்டிருந்தார். ஏதோ ஒரு காரணத்தினால் அம்பிகை அதை கவனித்து கேளாமல் பாராமுகமாக அமர்ந்திருந்தார். சும்மா இருப்பாரா நம்பெருமான்? கோபம் கொண்ட நம்பெருமான் அம்பிகையை மண்ணுலகில் பரதவக்குல பெண்ணாக தோன்றும்படி பணித்தார். கோபம் வந்தா சும்மாவா பெருமானுக்கே? இச்செய்தியை அறிந்த அவருடைய இரண்டு புதல்வர்களாக இருக்கக்கூடிய முருகரும் பிள்ளையாரும் அங்கே வந்தனர். அவர்கள் அங்கே இருந்த சிவ ஆகமங்களை பார்த்து, இந்த சிவ ஆகமத்தால் தான் நம் அன்னைக்கு இந்த சாபம் வந்தது என்று கூறிக்கொண்டே விநாயகப் பெருமான் சிவபெருமான் முன் இருந்த சிவ ஆகமங்களை எடுத்து கடலில் வீசினார். முருகப்பெருமான் உடனே முருகப்பெருமான் சிவபெருமான் திருக்கரத்தில் இருந்த ஆகம சுவடிகளை பறித்து வெளியே வீசிவிட்டார். இறைவன் நந்திதேவரை அழைத்து, இரண்டு மகன்களையும் என் அனுமதியின்றி எப்படி உள்ளே விட்டாய் என்று கோபமாக கூறிக்கொண்டே, நீ இந்த தவறு செய்ததால் சுறாமீனாக பிறந்து கடலில் திரிக என்று சாபமிட்டார். வரலாறு தொடரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.